Welcome to Satheesh Climax. நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்புல வெளியாகிற பராசக்தி மூவி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மொழி போர் பற்றியது. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும் எந்த ரெண்டு மொழிக்கு இடையில இந்த போர் நடைபெற்றுச்சு, எதனால இந்த போர் நடைபெற்றுச்சு, இதுக்காக போராடி உயிர் விட்ட பல இளைஞர்கள் மற்றும் தலைவர்கள் இருக்காங்க, அவங்க யார் யாரு, கடைசியில இந்த மொழி போர்ல ஜெயிச்சது யாரு அப்படின்னு ஒவ்வொன்றா டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா சமூகத்துல என்ன நடக்கும்? ரெண்டு நபர்களுக்கு இடையில சண்டை நடக்கும். இல்ல அப்படின்னா குரூப் குரூப்பா சேர்ந்து சண்டை போடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு ஃபேமிலிக்கு இடையில சண்டை நடக்கும். அதையும் தாண்டி போனா ரெண்டு நாட்டுக்கு இடையில சண்டை நடக்கும். ஆஹ் சொல்ல போனா இஸ்ரேல் பாலஸ்தீன், ரஷ்யா உக்ரைன் மாதிரி பல வருஷங்களா போர் நடக்கும். இந்த மாதிரி பல காரணங்களுக்காக பல விதமான சண்டைகள் நடக்கலாம். ஆனா ஒரு மொழிக்காக போர் நடந்தது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் மொழிக்கும் இன்னொரு மொழிக்கும் போர் நடைபெற்றுச்சு அப்படின்றது எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும்? டீட்டெயிலா இந்த வீடியோல பார்த்துடலாம். நம்ம தமிழ்நாட்டுல நடைபெற்ற மொழிப்போர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சமூக அரசியல் எழுச்சியா இருந்திருக்கு. இதோட உச்சக்கட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்தாலும் அதோட தீவிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலயே ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மள பல பேருக்கு தெரியும், பொதுவா நம்ம வட மாநிலங்கள்ல பல மாநிலங்கள்ல இந்தி ஆட்சி மொழியா இருந்துகிட்டு இருக்கு. அதே நிலைமையை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கொண்டு வர்றதுக்கு பிளானை போட்டு மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறுக்கு பிறகு தமிழ்நாட்டுல இந்தியும் ஒரு அதிகாரப்பூர்வ மொழியா இருக்கும் அப்படின்னு ஒரு கண்டிஷனை கொண்டு வர நம்ம தமிழ் மக்கள் சும்மா இருப்பாங்களா? இது வந்து தமிழ் மொழிக்கு வர்ற பெரிய ஆபத்து, இதை இப்படியே உள்ள விட்டோம் அப்படின்னா கல்வியில நம்மளை பின்னுக்கு தள்ளிடுவாங்க, வேலை வாய்ப்புகள் பறி போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு மொத்தமும் போராட்டத்துல குதிக்கிறாங்க. நம்ம கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், அது போக திராவிட இயக்கம், அது போக பொதுமக்கள் அப்படின்னு எல்லாருமே எல்லா ஏரியாவிலையும் போராட்டத்துல குதிக்க ஆங்காங்கே வேலை நிறுத்தம் மற்றும் சில இடங்கள்ல ரயில் மறியல் பண்றாங்க. பல இடங்கள்ல நம்ம அரசு பஸ்களை கொளுத்துறாங்க. இப்படி நடக்கிறத பார்த்துட்டு அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாம நம்ம கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு ஆர்டர் போடுறாங்க. இந்த வன்முறையில, இந்த போராட்டத்துல துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. கிட்டத்தட்ட இந்த ஒரு மொழி போர்ல நம்ம ஒரு தமிழ் மொழிக்காக கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் இளைஞர்களும் கல்லூரி மாணவர்களும் அவங்களோட உயிரை விட்டுருக்காங்க. இதுல ஒரு சில முக்கியமான மொழி தியாகிகளை பற்றி பின்னாடி பார்க்கலாம் யார் அப்படின்றத. இந்த போராட்டத்துல முக்கியமான ஒருத்தரா சொல்லப்படுறது யாருன்னா தண்டபாணி. அவரு மதுரையை சேர்ந்த ஒரு கல்லூரி படிக்கின்ற மாணவர். மொழி அடையாளம் முக்கியம் அப்படின்ற ஒரு உணர்வு கொண்டவர். இவரோட கருத்து என்னன்னா, தமிழ் மொழி ஒதுக்கப்படுறதுனால நம்ம தமிழ் மக்களுக்கு வேலைவாய்ப்பு பறிபோகும், நம்ம தமிழ் குடிமக்களை இரண்டாம் தர மக்களாக பார்க்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பயங்கரமா போராடுறாரு. மத்திய அரசாங்கமும் இவங்க போராட்டத்தை கண்டு கண்டுக்கிறதா இல்லை. இதனால என்ன பண்றாருன்னா பெட்ரோலை ஊத்திக்கிட்டு தீ குளிச்சு இறந்து போறாரு. நம்ம மொழிக்காக தீ குளிச்சு இறந்து போன இந்த தண்டபாணி அவர்களை பத்தி உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அடுத்ததா முக்கியமான ஒருத்தரா சொல்லப்படுறது ராஜேந்திரன். இவர் வந்து திருச்சியை சேர்ந்தவர். இவரும் ஒரு கல்லூரி படிக்கின்ற மாணவர், ஒரு இளைஞர் போராளினே சொல்லலாம். இவரும் என்ன பண்றாருன்னா இந்தி திணிப்புக்கு எதிராக டைரக்டா களத்துல குதிச்சு போராட ஆரம்பிக்கிறாரு. அந்த கலவரத்துல பண்ண துப்பாக்கி சூட்டுல குண்டடி போட்டு இறந்து போறாரு. இவரோட இந்த ராஜேந்திரன் அவரோட மிகப்பெரிய பிரம்மாண்டமான சிலையை நம்ம அண்ணாமலை யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ்லயே வச்சிருக்காங்க. அந்த ஏரியா மக்களுக்கு தெரியும், அங்க படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், அந்த பக்கமா போறவங்களுக்கும் இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதை விட ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படி என்னன்னா, இந்த ராஜேந்திரனோட மொழி தியாகத்தை பற்றின பற்றிய அறிவு இருக்கிற பசங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்கள பிடிச்சி போய் அந்த கேம்பஸ்குள்ள போகும்போது அவங்கள வணங்கிட்டு தான் உள்ள போவாங்களாம். இந்த விஷயம் இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி தண்டபாணி அவர்களுக்கும் சிலை வச்சிருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி உங்களுக்கு தகவல் எதுவும் தெரிஞ்சா நம்ம கமெண்ட்ல சொல்லிருங்க. மேபி ராஜேந்திரன் அப்படின்றவரு நம்ம அண்ணாமலை யூனிவர்சிட்டியில படிச்ச ஒரு மாணவராக கூட இருந்திருக்கலாம். முன்னாடி காலத்துல அந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி எப்படி இருந்திருக்குன்னா மீனாட்சி கல்லூரி அப்படின்னு இருந்திருக்கு. அந்த காலகட்டங்கள்ல இவர் வந்துட்டு அங்க படிச்சிருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. ஆனா அது கன்ஃபார்மா தெரியல. இல்ல அங்கதான் படிச்சாரு அப்படி அப்படின்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லிருங்க. இன்னும் முக்கியமான ரெண்டு நபர்கள் யார் அப்படின்னா தாளமுத்து மற்றும் நடராஜன். இவங்க ரெண்டு பேருமே சென்னையை சேர்ந்தவங்க தான். இவங்களும் இளைஞர்கள் தான். இவங்களும் டைரக்டா இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டத்துல குதிச்சு நடைபெற்ற கலவரத்துல இறந்து போறாங்க. சோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஆனா அந்த காலகட்டத்துல அரசாங்கம் வந்து கரெக்டான ரிப்போர்ட்டை விடலை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு எழுபது எண்பது பேருக்கு மேல இறந்து போயிருப்பாங்கன்னு ஒரு கருத்து இருக்குது. ஓகே, இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த ஒரு நம்ம தமிழ் மொழிக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி அவங்க உயிரை விட்டு நம்ம மொழியை பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஆனா இப்போ இருக்க காலகட்டத்தை நினைச்சு பார்த்தா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு வர்ற பசங்க, அது போக கல்லூரியில படிக்கிற பசங்க, இவங்கள கிட்டத்தட்ட யாருக்குமே அந்த தமிழ் மொழியை வாசிக்கவும் தெரியல, அதை ஒரு பிழை இல்லாம எழுத கூட தெரிய மாட்டேங்குது. இந்த இதுக்கு காரணம் அப்படின்றது நம்ம யாரை சொல்றதுன்னே தெரியல. அரசாங்கம் தான் காரணமா, இல்ல பொதுமக்கள் நம்ம தான் காரணமா? நம்மளோட முன்னோர்கள் எந்த அளவுக்கு நம்ம தமிழ் மொழியை பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஆனா இப்போ இருக்க காலகட்டத்துல நம்மளோட தமிழ் மொழியோட ரேஞ்ச் எங்க இருக்கு அப்படின்றத எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா இது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சரி, ஓகே சதீஷ், நம்ம தம் நம் முன்னோர்கள் தமிழ் மொழியை பாதுகாக்கிறதுக்கு பயங்கரமா உயிர் தியாகம் பண்ணி அதை பாதுகாத்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்க அரசாங்கம் நம்ம தமிழ் மொழியில படிக்கிறவங்களுக்கும் பொதுவா நம்ம கல்லூரி படிச்சு வர்றவங்களுக்கும் ஒரு கரெக்டான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. எல்லாருக்குமே தெரியும், ஆயிரம் பேர்ல ஒரு பத்து பேர் கூட உருப்படியான ஒரு வேலை கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஒரு எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமா இருந்தாலும் அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு, இருபது லட்சம் பேர்கிட்ட அப்ளை பண்றாங்க. அதுவும் ஒரு ஆயிரம் வேகன்சி மற்றும் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் வேகன்சி, இந்த லெவல் வேகன்சிக்கு நம்ம தமிழ்நாட்டில இருந்து போட்டி போடுற டிகிரி படிச்ச பட்டதாரிகள் எண்ணிக்கை இருபது லட்சத்துக்கும் அதிகமா போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு எல்லாம் ஒரு வேலைவாய்ப்பு, கரெக்டான வேலைவாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்றைய காலகட்டத்துல அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. எல்லாருக்குமே அது தெரியும். இந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி ஒரு உருப்படியான வேலை இல்லாம நம்ம தமிழ் மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி இருக்க நம்ம தமிழ் மக்களை ஏமாத்தி அடிமையா நடத்திக்கிட்டு இருக்காங்க ஒரு சில பெரிய முதலைகள். இதை எப்படி சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. இது கண்டிப்பா எல்லாத்துக்குமே ஒரு விழிப்புணர்வா இருக்கணும் இல்லையா? என்னதான் அண்ணன் சீமான் அவர்களை பலருக்கு பிடிக்காம இருந்தாலும் பல விஷயங்கள் அவர் சொல்றது அப்படியே இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்குமே தெரியும், கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு தான் இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கில் வட இந்தியாவில இருந்து இந்திக்காரங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இறங்கிட்டு இருக்காங்க. அப்படியே வராங்க, வேலை செய்யறாங்க, அப்படியே இடத்த வாங்கி செட்டில் ஆறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம அவங்களுக்கு ஓட்டு உரிமையும் கொடுத்தாச்சு. இன்னும் சில இடங்கள்ல அந்த மக்கள் பெரும்பான்மையா சேர்ந்து அந்த இடங்கள்ல நம்ம தமிழ் மக்கள் ஒரு சென்ட் இடம் கூட வாங்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பல இடங்கள்ல நம்ம மீடியாக்கள்ல பாத்துக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா? தமிழ் மக்களை அடிச்சு நொறுக்கி அடக்குமுறையில ஈடுபட ஆரம்பிச்சுட்டாங்க. போற பக்கம் பார்த்தா இன்னும் ஒரு பத்து வருஷத்துல நம்ம தமிழ்நாட்டுல பாதிக்கு பாதி இந்திக்காரங்க தான் இருப்பாங்க. ஹிந்தி குரூப்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி ஃபுல்லாவே பெருகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே போய்கிட்டு இருந்தா நம்ம தமிழ் மொழிக்காக இனிமே போராட்டம்லாம் பண்ண முடியாது. டைரக்டா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹிந்தி அதிகாரப்பூர்வ மொழியாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு போர்டை வச்சுட்டு செம்மையா உட்காருவாங்க. அதை நம்ம பார்த்துட்டு நல்லா பக்கோடா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க தான் செய்யணும். வேற எதுவும் நம்மளால செய்ய முடியாது. இது கண்டிப்பா எல்லாத்துக்குமே தெரியும், நடந்துகிட்டு இருக்க ஒரு உண்மையான விஷயம். நம்ம சீமான் அவர்கள் போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல நடக்க தான் போகுது. ஓகே, அப்படியே நம்ம பராசக்தி மூவிக்கு வருவோம். இந்த பராசக்தி மூவில நடிகர் சிவகார்த்திகேயனோட லவ்வரா யார சொல்றாங்க அப்படின்னா ஒரு இந்திக்கார பொண்ணை தான் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்க போனா கிளியரா ஒண்ணு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நாங்க இந்தி திணிப்புக்கு தான் எதிரான எதிரானவங்க, இந்திக்காரங்களுக்கு எதிரானவங்க கிடையாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த படத்துல மெயினா வச்சிருக்காங்க. இது காலங்காலமா நம்ம சொல்லிக்கிட்டு தான் வரோம். இன்னொரு விஷயத்தையும் நம்ம கண்டிப்பா ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவா நம்மளுக்கு தெரியும், பிரிட்டிஷார், பிரெஞ்சுக்காரங்க, டச்சுக்காரங்க அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா இந்தியாவுக்குள்ள வியாபாரம் பண்றதுக்கு உள்ள வராங்க. வியாபாரம் பண்ண வந்தவங்க அப்படியே இடத்த வாங்குறாங்க, செட்டில் ஆறாங்க, அவங்க மக்களை கொஞ்சம் அதிகமா உள்ள கொண்டு வராங்க. அது போக இவங்க வந்துட்டு ஆயுதத்தையும் அதிகமா உள்ள எடுத்துட்டு வந்து ஆட்சி அதிகாரத்திலையும் உள்ள வந்து உட்கார்றாங்க. கொஞ்ச நாள்ல இந்தியாவே கண்ட்ரோல்ல எடுக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். அதுதான் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி. ஒரு கம்பெனி போட்டு வியாபாரம் பண்ண வந்தவங்க இந்தியாவை மொத்தத்தையும் கண்ட்ரோல்ல எடுத்தாங்க. இதே தான் தமிழ்நாட்டுல ரிப்பீட் ஆயிருக்கு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
தமிழ் தமிழ்நாட்டுல இந்திய ஆட்சி மொழியா திணிக்க பாக்குறாங்க, அது முடியல. ஸோ அப்போ அவங்க போடுற ரெண்டாவது பிளான் தான் இது. இந்திக்காரங்களை மொத்தமா தமிழ்நாட்டுக்குள்ள அனுப்புறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆட்சி அதிகாரத்துல இந்திக்காரங்க வந்து உட்காருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க நினைச்சதை ஈஸியா சாதிச்சுட்டு போயிடுவாங்க. இது கண்டிப்பா தமிழ்நாட்டுல நடக்க தான் போகுது அப்படின்றத தெளிவா இந்த பராசக்தி மூவில கொடுத்துருக்காங்க. இந்த நம்ம தாளமுத்து நடராஜன், தண்டபாணி, ராஜேந்திரன் இந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் நம்ம பராசக்தி மூவில இருக்க போது யார் யார் அந்த ரோல் பண்றாங்க அப்படின்றத படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே சதீஷ், எல்லா விஷயத்தையும் தெளிவா சொல்லிட்டேன். இதை பத்தின உன்னோட கருத்து என்ன அப்படின்றத சொல்லு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, என்னோட கருத்து என்னன்னா, கல்லூரி முடிச்சு வர்ற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு நல்ல வேலையை கொடுங்க. அப்படியே புது புது வேலையை உருவாக்குங்க. கல்லூரி படிக்கிற மாணவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வேலையை கொடுங்க. அப்பந்தான் நம்ம மாணவர்கள் ஹாப்பியா இருக்க முடியும். எங்க எடுத்தாலும் எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீ அப்படின்னு போர்டை போட்டு எல்லா கட்சிகளும் அரசு நம்ம தேர்தல் அறிக்கையில என்ன விடுறாங்க அப்படின்னா, அதை ஈஸியா ஃப்ரீயா தரேன், இதை ஃப்ரீயா தரேன், இவ்வளோ அமௌண்ட் தரேன், இவ்வளோ அமௌண்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மைண்டை ஈஸியா கலைச்சி வச்சிருக்காங்க. இது கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒண்ணு. அந்த ஃப்ரீயா தர்ற பொருட்களை நம்ம புறக்கணிக்கணும். நம்ம வேலை வாய்ப்புகளை தேடி தான் போகணுமே தவிர ஃப்ரீயா தர்ற பொருட்களை தேடி போனோம்னா நம்மளை ஒரு அடிமையாவே வச்சு அந்த அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச உண்மைதான். ஸோ கடைசியா இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறது, நம்ம தமிழ் மக்கள் நல்லா இருக்கணும், தமிழ்நாடே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னு வீடியோவில் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏதாவது வரலாறு கொஞ்சம் தப்பா சொல்லியிருந்தா அப்படின்னா அதை திருத்திக்கலாம். வேற ஏதாவது ஆட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு உங்களோட கருத்துல ஏதாவது இருந்ததுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.